ரீசெண்டாக எங்களோட ஃபேமிலி மேல்மலையனூர் ட்ரிப் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது டின்னருக்கு வந்து ஒரு சூப்பரான ஸ்பாட் லொக்கேட் பண்ணியிருந்தோம். இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னா செஞ்சி திருவண்ணாமலை ஜங்ஷன். இந்த இடத்துக்கு வந்ததும் இந்த hotel Mamannar sea food restaurant. இதில் வந்து பேசிக்காக சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட் போட்டிருந்தாங்க. பட் briyani தான் ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இங்கே போயிட்டு நம்ம வந்து என்னென்ன ஃபுட்டெல்லாம் ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இதுதான் ஹோட்டலோட ஓவர் வியூ. ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் வந்து வாழை இலை போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா, அதுக்கப்புறம் பிரிஞ்சால் கிரேவி இதை சர்வ் பண்ணியிருந்தாங்க. ஆனியன் ரைத்தா வந்து ஒரு ஒரு ஹோட்டலில் ஒரு ஒரு ஸ்டைலில் வந்து சர்வ் பண்ணுவாங்க. நான் ஒரு திண்டுக்கல் வேணு briyani கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அங்கே வந்து லைட்டாக சுகர் ஆட் பண்ணியிருப்பாங்க இந்த ஆனியனில், ஏன்னா அப்போ தான் அந்த பிரியாணியோட அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து இந்த ஆனியன் ரைத்தாவில் உப்பு போட மாட்டாங்களாம், briyani கூட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எல்லாருமே வந்து சிக்ஸ்டி ஃபைவ் briyani தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ப்ரான் ஃப்ரைட் ரைஸ் இதுவுமே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பிரியாணியோட டேஸ்ட் வந்து எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிச்சிருந்தது. நல்லா ஸ்பைஸியாக இருந்தது. குட்டீஸ் தான் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, பட் ஸ்பைஸியாக நல்லா இருந்தது. மிக்கிக்கு வந்து அடிக்கடி சாப்பிட்றதுனால அவனுக்கு வந்து அந்தளவுக்கு டேஸ்ட் பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தான். அதுக்கப்புறம் ப்ரானில் ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பட்டர் நான், அதுக்கப்புறம் அதுக்கு ரெண்டு சைட் டிஷ் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த கிரேவியில் கண்டிப்பாக நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுதுன்னு தான் சொல்லணும். ரெண்டுமே நல்லா இருந்தது. ஸோ ஃபைனலாக வந்து ஒரு டின்னர்னாலே நம்மளுக்கு வந்து இந்த தந்தூரி இல்லாட்டினா அது வந்து கம்ப்ளீட் ஆகாத மாதிரி. ஸோ இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறதுனால ஒரு ஃபுல் தந்தூர் ஆர்டர் பண்ணிட்டோம். ஆனால் சாப்பிட தான் முடியல. ஃபைனலாக எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹாஃப் பாயிலோட முடித்தோம் அந்த டின்னரை. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் வேனில் ஒரே ஆட்டம் பாட்டம் போட்டுட்டு அப்படியே ஊருக்கும் வந்து சேர்ந்தாச்சு. நீங்கள் இந்த சைட் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.